Hello guys, welcome to my channel. நம்ம சேனலில் வீடியோ போட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப மாதக்கணக்கு ஆயிடுச்சு. இப்போ தான் வந்து வீடியோ போடுறோம். இன்றைக்கி வந்து சனிக்கிழமையா, வாங்க நம்ம வீட்டில் நைட்டு வந்து என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாம். நைட்டில் ஈவினிங் வந்து செஞ்சு முடிச்சிட்டோம். ஏன் நான் அத்தையும் வந்து நேரமாக சாப்பிட்லான்னு இருக்கோமா, அதனால் பார்த்திங்கன்னா நேரமாக சாப்பிட்றதுக்காக வந்து குழம்பு வந்து வச்சுட்டோம். இனி நைட் எல்லாத்துக்குமே டிஃபன் தான். பார்த்திங்கன்னா அத்தைக்கு வந்து இட்லி வந்து ஊற்றி கொடுத்துட்டு அவங்க வந்து சாப்பிட்டுக்கிறாங்க. எனக்கும் தம்பிக்கு வந்து தோசை வந்து ஊற்றிட்டு இருக்கேன். பழைய மாவு கொஞ்சம் இருந்துச்சுங்களா, அதை வந்து ஊற்றி செலவு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு என்ன தொட்டுக்க குழம்புன்னு பார்த்தீங்கன்னா பருப்பு அவரைக்காய் சாம்பார் தான். அவரைக்காய் ஒரு கால் கிலோ வந்துச்சு. அதை வந்து பார்த்திங்கன்னா அவரைக்காய் பருப்பு போட்டு சாம்பார் வந்து வச்சாச்சு. அது வந்து டிஃபனுக்கும் சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். தோசை ஒரு பக்கம் வெந்துருச்சு. இப்போ நம்ம எத்தனை போட்டப்போ அது பாட்டு வந்துட்டு இருக்கோம். தம்பிக்கு ஒரு ரெண்டு தோசை, எனக்கு ஒரு மூணு தோசை சாப்பிட போகிறோம். பார்த்தீங்கன்னா தோசை மட்டும் எடுத்து போட்டு அப்போ சாம்பார் கூடயே பார்த்திங்கன்னா கடலை சட்னி செய்யாமல் கொத்தமல்லி சட்னி வந்து செஞ்சாச்சு. கொத்தமல்லி தலையும் வந்துச்சிங்களா, நல்லா வந்து பார்த்திங்கன்னா தக்காளி ரெண்டு போட்டு வெங்காயம் கம்மியாக போட்டு கொத்தமல்லி தழை அதிகமாக போட்டு சூப்பராக வந்து சட்னி செஞ்சு சில கெட்டி சட்னி மாதிரி சாப்பிட நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். சாம்பார் இது கூட சாப்பிடும்போது. நீ நைட்டு எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இதான் வந்து ஸ்பெஷல். உங்கள்கிட்ட என்ன சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சனிக்கிழமைன்னு டே நைட்டு எங்கள் வீட்டில் ஸ்பா சாப்பாடு. நான் நான் தொடர்ந்து நிறையா வீடியோ போடுறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay friends, bye, thanks for வாட்சிங்.